Global firepower அமைப்பு உலகளவில் சக்தி வாய்ந்த இராணுவத்தை கொண்ட நாடுகள் பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. துருப்புகளின் எண்ணிக்கை, இராணுவ உபகரணங்கள், நிதிநிலைத்தன்மை, புவியியல் இருப்பிடம் உள்ளிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட காரணங்களை கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலகளாவிய இராணுவ வலிமை கொண்ட நாடுகளின் தரவரிசையை வெளியிட்டுள்ளது. இதில் அமெரிக்கா முதலிடத்தை பிடித்து உலகளவில் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவத்தை கொண்டுள்ளது. இரண்டாவது இடத்தில் ரஷ்யாவும் மூன்றாவது இடத்தில் சீனாவும் உள்ளது. இந்த தரவரிசையில் இந்தியா நான்காவது இடத்தில் இருக்கிறது. தென்கொரியா ஐந்தாவது இடத்திலும், இங்கிலாந்து ஆறாவது இடத்திலும், ஜப்பான் ஏழாவது இடத்திலும், துருக்கி எட்டாவது இடத்திலும், பாகிஸ்தான் ஒன்பதாவது இடத்திலும், இத்தாலி பத்தாவது இடத்திலும் உள்ளது. Global firepower வெளியிட்டுள்ள இந்த பட்டியலில் நூத்தி நாற்பத்தி ஐந்து நாடுகளின் இராணுவ பலம் மதிப்பிடப்பட்டுள்ளது.